கொழும்பு பொரளையில் திடீரென வீதி தாழிறங்கியதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பொரளை மொடல் பாம் சந்திப்புக்கு அருகில் இருந்து டி எஸ் சேனாநாயக்க சந்திப்பு வரை கொழும்பு நோக்கி செல்லும் வீதியின் ஒரு பகுதி தாழிறங்கியுள்ளது. இதன் காரணமாக கொழும்பு நோக்கி செல்லும் வீதியை பயன்படுத்தும் ஓட்டுநர்கள் முடிந்தவரை மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். மொடல் பாம் சந்திப்பு வழியாக கொழும்புக்குள் நுழையும் வாகனங்கள் மொடல் பாம் சந்திப்பிலிருந்து பொரளை மயானம் சுற்று வட்டாரத்தை நோக்கி சென்று பேஸ்லைன் வீதிக்குள் நுழையலாம். ராஜகிரியவிலிருந்து கொழும்புக்குள் நுழையும் வாகனங்கள் கொட்டாவ வீதி வழியாக ஆயுர்வேத சுற்று வட்டாரத்தை நோக்கி கொழும்புக்குள் நுழையலாம். கொழும்பிலிருந்து மொடல் பாம் சந்திப்பு வழியாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர வீதியை நோக்கி செல்லும் வாகனங்கள் டி எஸ் சேனாநாயக்க சந்திப்பில் இடதுபுறம் திரும்பி கொட்டாவ வீதி வழியாக பொரளை சந்திப்பு ஊடாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர சாலைக்குள் நுழையலாம் என போலீசார் அறிவித்துள்ளனர்.